ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சூப்பு தான் மாமி நான் செய்ய போகிறோம். என்னென்னா காய்கறி சூப்பு தான். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் 2 காய்கறி தான் இருந்தது. அதை வச்சு சூப்பராக உங்களுக்கு நல்லா மிளகெல்லாம் நிறைய நல்லா தூக்கலாக போட்டு தொண்டைக்கு இதமாக நம்ம வந்துட்டு சூப்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மாமியும் நானும் தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். மாமி பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு இங்கே கேரட் பீன்ஸ் எல்லாம் பொடிசாக கட் பண்ணிப்போம்.
இந்த மழை நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே வந்து சளி பிடிச்சிக்கும். சளி பிடிச்சிக்கிறதுனால இப்போ வந்து ஒரு சூப்பு ஒன்று வைக்க போகிறோம். இது வந்து வீடியோவும் எடுத்துக்கிறோம், இந்த மாதிரிக்கே சூப்பு வச்சு காமிக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த சூப்பு வந்து எல்லாருமே அடிக்கடி வச்சு சாப்பிடலாம்.
இதில் வந்து மேகி மசாலா இருக்குல்லங்க, அது லேசாக போட்டால் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
நாங்கள் நேற்று காலையில் இது வச்சு சாப்பிட்டோம் தான். அப்போ வந்து நான் மேகி ஏற்கனவே வாங்கிட்டு வந்ததுக்குள்ளே அந்த மசாலா இருந்தது, அதை நான் கொஞ்சம் போட்டிருந்தேன். நேற்று நல்லா இருந்ததுல நேற்று காலையில் சாப்பிட்டதில்ல. அது இருந்ததுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வெறும் மிளகு மட்டும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இது வந்து சளிக்கு மட்டும்தான் சொல்ல நினைக்க வேண்டாம், உடம்புக்கும் சத்து தான்.
உடம்புக்கும்
இந்த மாதிரி காய்கறி சூப்பு வந்து வச்சு சாப்பிட்றது வந்து உடம்புக்கும் சத்தான பொருள் தான் இது. நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. பூண்டு மிளகு சேர்த்தாலே நல்லா தான். அது எல்லாமே
இந்த மரத்தை அங்கிட்ட எடுத்து போடலையா?
எந்த மரத்தை?
இந்த மரம்
அது இலையெல்லாம் கொட்டின பிறகு தான் வெட்டி அதை இதுக்கு வச்சுக்கணும் விறகு.
வெட்டி அங்கனே போட்டுறலாம். ஏன் மல்லு கட்டிக்கிட்டு அங்கே தூக்க வேண்டாம்.
ம்.
அள்ளிக்கிட்டா அள்ளிக்கிட்டான்னா துண்டு போட்டு சரியில்லை.
சரியில்லை. இங்கே இந்த வர இது இந்த வரப்பு பனைமரம் வரப்பு.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
அதுக்கு முன்னே இந்த மாதிரிக்கே வைக்க கூடம் தான் போட்டு பற்ற வைப்போம்ல, அதான் ஈஸியாக பிடிக்கும் அடுப்பு.
ம் மழை நேரத்துக்கு
மழை நேரம்னு இல்லை, பொதுவாகவே அப்போ இந்த தோகை கொட்டெல்லாம் இப்போ உள்ள தென்னை மரங்க மாதிரி அப்போ வச்சா அலக்கலையில் யாரும்
ம் ம்
வைக்கல நல்லா பிடிக்கும்.
தண்ணிலாம் வாய்க்கால் குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஏன் அது குறையல? தண்ணி கொஞ்சம் எடுத்து விடணும். கொஞ்சம் அடைச்ச மாதிரியே இருக்கு போல.
இல்லை இல்லை, ஈக்குவலாக கிடக்கு தண்ணி.
ம் சோகமாக இருக்குது, ஓடலை. ஆனால் ஆயிடுச்சு.
ம்.
இதுலேயே வந்துட்டு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணையும் சேர்த்துப்போம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே வந்து நம்ம இதில் நமக்கு பிடிச்ச காய்கறிகள் நம்ம எதுனாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, இந்த முட்டைகோசு, பட்டாணி, இது மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து கேரட், பீன்ஸு, அப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம், 3 காய்கறி தான் சேர்த்துக்கிறோம். முருங்கைக்கீரை கொஞ்சம் போடவா போதுமா மாமி?
போகிறோம்.
போதும். கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் முருங்கைக்கீரை அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுப்போம். கொஞ்சம் ஊற்றவா? காய் வந்து
நம்ம காய் வேகணும்ல.
தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஜீரகமும் மிளகும் தட்டி போட்டுக்குவோம்.
ம்.
மிளகு எடுத்துட்டு வந்துடட்டா? ஜீரகம் எடுத்துட்டா
மாடை விட்டுட்டு போயிட்டார்.
மாடை விட்டுட்டு இந்த மழைக்கு கொஞ்சம் இழைச்சிட்டாரு தான் அவரு.
அழைச்சு அலைவாரு.
ம் அதான் இழைச்சி போயிட்டாரு தான்.
மன்னார்குடி சைடு மழை பெய்யுதோ?
கட்ட முடியாதா என்ன? வீடு கட்டினா பிரச்சனை வருமா?
சூப்புக்கு வந்துட்டு மிளகு ஜீரகம் ரெண்டும் வந்து தட்டி எடுத்துக்கலாம். சூப்புக்கு வந்துட்டு காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக அந்த ஒரு திக்னஸ்க்காக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கலந்து ஊற்றிக்கலாம்.
இது வந்து நம்ம இந்த ஹோட்டல்லலாம் சாப்பிட போனால் கொடுப்பாங்களே ஃபஸ்ட்டு,
ஆமாம்
ஆமாம்,
எல்லாம் ஐட்டம் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கொடுப்பாங்க. அந்த மாதிரி
ஆமாம்.
நம்ம ஒரு டைம் சாப்பிட்டோமே, அதானே இது தொப்பி வைப்பாவில் சாப்பிட்டோமே.
ம் ம் அது என்ன சூப்பு கொடுத்துருந்தாங்க?
அது வந்து முட்டை சூப்பு, அது அப்படி தான் திக்காக இருக்கும்.
ஆ,
நல்லா தான் இருக்குது.
அவ்வளோதான். ரொம்ப திக்காக கஞ்சி மாதிரி ஆகாது. அந்த ஜீரகத்தை இதையும் போட்டு அப்படியே இடித்து வச்சிருக்கிற ஜீரகம் மிளகு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்ல மணமாக இருக்குது அமலா.
சேர்த்த உடனே நல்லா இருக்குல்ல வாசனை.
ம்.
காய்கறி சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ இறக்கி வச்சு நல்லா ஆறட்டும். ஆற வச்சு ரொம்ப சூடாக குடிக்க முடியாது, மிதமான சூட்டில் குடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து சூப்பு செஞ்ச நேரம் மழையும் லேசாக தூர ஆரம்பிக்குது. இப்போ தான் அந்த தூரலோடு தான் நாங்கள் சூப்பு குடிக்க போகிறோம். இப்போ ஆற வச்சு.
நியூஸில் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல மழை மழை மழைன்னு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு மழை இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ.
ஆற வச்சிக்கிட்டு இருக்கேன்.
நானே இப்போ தான் பார்க்குறேன் அமலா அந்த சூப்பை.
என்ன இந்த சூப்பு நீங்கள் குடிக்கலையானும்?
இல்லை, என்ன இந்த காய்கறி சூப்பெல்லாம் நான்
அப்படியா?
பார்க்க சூப்பராக இருக்கு பாரேன்.
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஆ, காயோட சேர்த்து சாப்பிட்றாங்க போல இருக்கு.
நல்லா. அண்ணா.
அப்படியே காயோட தான் சேர்த்து சாப்பிட்ணும்.
ஆ
ஓ, அன்றைக்கி ஹோட்டலில் கொடுத்ததும் திக்னஸாக இருந்ததுக்கு தான் காரணம்.
இதுதான் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கலந்து ஊற்றினா அந்த
ஆ
ஆ.
திக்கா இல்லை, அந்த கஞ்சி தண்ணி மாதிரி தெரியுதாமே லேசாக, அவ்வளோதான் லேசாக.
ஆமாம் ஆமாம். ஆ கொஞ்சம்.
ஆமாம், பச்சை தண்ணி மாதிரி இல்லாமல் ஒரு
ஆ
நல்லா கொஞ்சம் எடுத்து எடுத்து ஊற்று.
வழுவழுப்பாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்க.
ஆ இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம்.
மாவு போட்ட உடனே தான் இப்போ வந்து எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்ந்துட்டு பாரு, ஒன்று சேர்ந்து காய் நம்ம எல்லாமே நல்லாயிருக்கு.
ஊற்றுறோம் குடிச்சிட்டு கொஞ்சமாக ஊற்றினா தான் இது மாதிரி இப்படி கலக்கி விட்டு குடிக்க ஈஸியாக இருக்கும்.
ம் ஆ
தான் பவுல் மாதிரி இருந்ததுன்னா ஸ்பூன் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ மாலை போட்டுருக்கிறதுனால பழைய பாத்திரங்கள்லாம் நம்ம உள்ளே எடுத்து வச்சிட்டோம். இப்போ மாலை போடுறதுக்குள்ளே வச்சுக்கிற பாத்திரத்தை மட்டும்தான் வச்சு நம்ம சமையல் பண்ணுறதுனால அந்த கிண்ணம்லாம் நான் ட்ரம்மில் அள்ளி வச்சுட்டேன். அதனால தான் டம்ளரில் குடிக்கிறோம். ஒரு கல் உப்பு போடணும் லேசாக.
ம் போடணும். ம்
உப்பு நான் போட்டிருந்தேன், கொஞ்சம் பத்தலை. ஆனால் அந்த மிளகோட காரம்லாம் இறங்கியிருக்கு பார்த்தீங்களா எப்படி?
ம் வரும்.
ம்
ம் இதோட சாப்பிட்லாம். உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் அதிக டேஸ்ட்டு கொடுக்கும்.
நாங்கள் ஒத்துட்டாதில் இல்லை வரும்.
இது அப்படியே சோத்துக்கும் ஊற்றிக்கலாம் போல அது.
இந்தாங்க லேசாக உப்பு. ஆனால் அந்த சூப் பார்க்குறப்பே நல்லா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது பார்க்க. அந்த
காலை நேரத்துலேயே இதை வச்சு நம்ம இதை சாப்பிடலாமலா. காலையிலே நம்ம சமைச்சி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த சூப்பு காயெல்லாம் போட்டு இந்த மாதிரி சூப்பு வச்சு சாப்பிட்டாலே இதே வந்து நமக்கு கொஞ்சம் பசி கொஞ்சம் அடங்க இதாக இருக்கும்.
நல்லா இருக்குது. ஆமாம், நாங்கள் இப்போ அந்த காலை நேரத்தில் சாப்பாடு எடுத்துக்கலங்க.
ஆ பசி மாறும்.
நேற்று இது மாதிரி தான் உங்களுக்கு வச்சு கொடுத்தேன்.
ம்
கேரட் பீன்ஸ் இதெல்லாம் போட்டு வேக வச்சு தான் நேற்று கொடுத்தேன். அப்போ தான் குடித்தாங்க கிளம்பி காலையில். சூப்பராக இருக்குது. அந்த லேசான காரம், லைட்டாக அந்த மிளகு ஜீரகத்தோட அந்த காரம் தொண்டைக்கு இதமாக நல்லா சூடாக அந்த காய்கறி மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அந்த பூண்டு வந்து நச்சு போடாமல் நறுக்கி தான் போட்டிருக்கிறோம். இந்த காயெல்லாம் வந்து மென்று சாப்பிட்ற பொழுதும் இந்த பூண்டோட வாசம் சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா இஞ்சி நல்லா இருக்குங்க.
ம்
ம்.
இந்த இடம் என்னமோ ராசியாக இருக்கும் போல, எது செஞ்சாலும் இந்த இடத்துல நல்லா இருக்க மாதிரி இருக்குது.
ம்
நல்லா இருக்குதா? இந்த இடத்துக்கிட்ட ஏதாவது செஞ்சோம் வீடியோ எடுக்கிறோம்ல அன்னைக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. உண்மையாகவே நல்லா தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, நாங்கள் சூப்பராக சூப்பு குடிச்சிக்கிட்டு இருக்கோம். மழையும் வந்துருச்சு. பொறுமையாக குடிச்சிங்க. நான் போயிட்டு துணியெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கலாம், எடுத்துடலாம்.
ம் எடுத்துக்கோமா.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரீங்களா?